கூழ் விற்கும் குடும்பத்தை சேர்ந்த பொறியியல் படிக்கும் மாணவிக்கு லேப்டாப்பை இலவசமாக வழங்கிய தமிழக வெற்றி கழக தோழர். தமிழக வெற்றி கழக தோழர்கள் சமீப காலமாகவே அடித்தட்டு மக்களின் தேவைகளை நிறைவேற்றி மக்கள் ஆதரவை பெற்று வருகின்றனர். அதிலும் குறிப்பாக கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். தற்போது சென்னை நீலாங்கரையில் சாலை ஓரத்தில் கூழ் விற்கும் கவிதா என்பவரின் மகளுக்கு இலவசமாக லேப்டாப் ஒன்றை வழங்கியுள்ளனர். ஆர்த்தி என்ற அந்த மாணவி பொறியியல் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். அவரது மேற்படிப்பிற்காக உதவும் வகையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லெனோவோ லேப்டாப் ஒன்றை இசிஆர் பி சரவணன் அவர்களும் ஆலந்தூர் ஆர் எம் ஆரிஸ் அவர்களும் இணைந்து வழங்கியுள்ளனர். அப்போது பேசிய ஆர்த்தி, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணாவுக்கு வணக்கம். நான் தாராபுரத்தில் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன். என்னோட ப்ராஜெக்ட்காகவும் ஆன்லைன் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காகவும் எனக்கு ஒரு லேப்டாப் தேவைப்பட்டது. ஆனா குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் லேப்டாப்பை வாங்க முடியல. ஆனா விஜய் அண்ணாவோட தமிழக வெற்றி கழகம் வாயிலாக எனக்கு ஒரு லேப்டாப் இலவசமாக கொடுத்திருக்காங்க. ரொம்ப நன்றி. என்னோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணவும் ஆன்லைன் இன்டர்வியூஸை அட்டன் பண்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. Thank you அண்ணா என்று மனம் நெகிழ்ந்து பேசியுள்ளார் அந்த மாணவி. அதனைத் தொடர்ந்து அந்த மாணவியின் தாயாரும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நன்றி தெரிவித்துள்ளார்.